வணக்கம். இன்று ஆஞ்சநேயர் பாடல். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். வாயுகுமாரா வானர வீரா ஸ்ரீ ஆஞ்சநேயனே பாஹிமாம் பாஹிமாம். மாருதிராயா வானரகாயா அஞ்சனி புத்ரா ரக்ஷமாம் ரக்ஷமாம். வாயுகுமாரா வானர வீரா ஸ்ரீ ஆஞ்சநேயனே பாஹிமாம் பாஹிமாம். மாருதிராயா வானரகாயா அஞ்சனி புத்ரா ரக்ஷமா ரக்ஷமா. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் அங்கநல்லூர் ஹனுமனே. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. தாமரைப்பூ பீடம் தாங்கும் தாசரதியின் தூதனே தாழ்மலரே சரணம் என்போம் நங்கநல்லூர் ஹனுமனே. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. வானும் மண்ணும் தொட்டு நிற்கும் வடிவம் கண்டு மகிழுவோம். வாட்டமின்றி ராமநாமம் ஆயிரம் முறைகள் சொல்லுவோம். தேனும் பூவன் வாழையோடு கனிகள் உண்ண காட்டுவோம். வாழை நாரில் தொடுத்த புஷ்பம் மாலையாக்கி சாற்றுவோம். ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. வாயுகுமாரா வானர வீரா ஸ்ரீ ஆஞ்சநேயனே பாஹிமாம் பாஹிமாம். மாருதிராயா வானரகாயா அஞ்சனி புத்ரா ரக்ஷமாம் ரக்ஷமாம். பக்த ஆஞ்சநேயன் பார்வைப்பட்டால் பிணிகள் எல்லாம் தீருமா. பக்தியோடு ராமனின் புகழலை கேட்க செவிகள் ஏங்குமா. நித்தம் அனுமன் ஆலயம் அதனை சுற்றி வந்தால் போதுமா. நீங்காத செல்வங்கள் நம் இல்லம் வந்து சேருமா. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. வாயுகுமாரா வானர வீரா ஸ்ரீ ஆஞ்சநேயனே பாஹிமாம் பாஹிமா. மாருதிராயா வானரகாயா அஞ்சனி புத்ரா ரக்ஷமாம் ரக்ஷமா. வெற்றிலையாலே மாலைகள் கட்டி தோளின் மீது போடலாம். வெண்ணையோடு செந்தூரம் கலந்து திருமார்பினிலே சாற்றலாம். சுற்றி ராமநாமம் சொல்லி வர சொக்கி நின்று ஆடுவான். சுடர் போன்ற விழியாலே பாவங்கள் எல்லாம் சாடுவான். ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே, ராமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. ராம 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 என்று நாவில் ஓதும் வீரனே, நாமதூதனாய் விளங்கும் நங்கநல்லூர் ஹனுமனே. தாமரை பூ பீடம் தாங்கும் தாசரதியின் தூதனே, தாழ்மலரே சரணம் என்போம் நங்கநல்லூர் ஹனுமனே. தாமரை பூ பீடம் தாங்கும் தாசரதியின் தூதனே, தாழ்மலரே சரணம் என்போம் நங்கநல்லூர் ஹனுமனே. வாயுகுமாரா வானர வீரா ஸ்ரீ ஆஞ்சநேயனே பாகிமாம் பாகிமாம். மாருதிராயா வானரகாயா ஸ்ரீ அஞ்சனி புத்ரா ரக்ஷமாம் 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 ரக்ஷமாம். நன்றி, வணக்கம்.